சாண்ட்ரா ஃபார் ஃபேமிலி ரீசன்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரஜனுக்காக குழந்தைங்களுக்காக அப்படின்ற ஒரு விஷயங்கள். அண்ட் நான் திவ்யா வந்து சொல்லுவேன், திவ்யா கிட்ட வந்து ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த விமர்சனத்தை அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு மாற்றங்கள் காட்டுறாங்களா அப்படின்னா அது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து காட்டுறாங்க. அப்புறம் அரோரா வந்து ஏனோ ஒரு இடத்துல வந்து எங்கேயோ ஒரு சில லேக் ஆகுற ஒரு ஃபீல் எனக்கு வந்து தோணுது. இன்னொன்று வந்து சபரியை வந்து ஆரம்பத்துல இருந்தே அவன்கிட்ட நான் நெருங்கினதே ஒரு 50 டேஸ்க்கு மேலே தான். ஸோ இது அப்படி இல்லாட்டினா வந்து அது முடிய மாட்டேங்குது. So there is no difference in அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த 4 பேர் சார்.
உட்காரு.
சார், நான் பாரு சொல்வேன் சார். ஒரு 77 டேஸ்க்கு தேவையான ஒரு ட்ராமா இருக்கட்டும், கயாஸாக இருக்கட்டும், ஃபைட் ஆகட்டும், பண்ணிட்டாங்க. இனிமே நிறைய டாஸ்க் தான் நடக்கும். அவங்கள டாஸ்க்ல ரொம்ப ஸ்போர்ட்டிவா அந்த ஸ்பிரிட்ல இருந்து நான் பார்த்ததில்ல. ஒரு கயாஸ் டாஸ்க்லேயே ஒரு கயாஸ் ஏற்படுத்துவாங்க, ஜட்ஜாக போனாலும் அது ஒரு கயாஸ் ஏற்படுத்துவாங்க. ஸோ இனிமே இந்த ஆட்டத்துக்கு அவங்களுடைய ட்ராமா, அந்த ஃபைட் தேவைப்படாது. வெறும் கேம், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தான் தேவைப்படும். அது அவங்களுக்கு இல்லைன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால அவங்க இனிமேல் தேவைப்பட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது.
சார், நான் சாண்ட்ரா, ஆதிரை அண்ட் பாரு சொல்லுவேன் சார். சாண்ட்ரா வந்து
என்ன மாப்பிள்ள நீ இப்படி பண்ணிட்ட?
நைட்டே
நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீட்டோட லைக் இந்த வீட்டில் அவங்க இருந்தது போதும், நேரம் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல வர்றது வந்து பார்வதி சார். லைக் இவங்க இது எதுக்காக பேச போறாங்க, இப்போ என்ன பண்ண போறாங்க, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணுவ அப்படிங்கிறது வரைக்கும் ரொம்ப கிளியரா தெரியுது சார். இதுதான் மூவா இருக்கும். இப்போ அவங்க எந்திரிக்கும் போது கூட என் பேரை சொல்லுவாங்க.
வீட்டுக்கு வந்தாங்க தம்பி, திடீர்னு ரெண்டும் லவ் பண்றேன்னு சொல்லி வந்து நிக்குதுங்க.
அண்ட் நான் வந்து கமருதீன் சொல்லுவேன் சார். லைக் இந்த ஷோக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு சார். இந்த அநாகரிகமான வார்த்தைகளை ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, என்கிட்ட பல தடவை வந்து பேசி அவர் சாரி கேட்டிருக்காரு. நான் அப்பயும் அவர் மன்னிச்சிருக்கேன். பட் அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னொன்னு பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ப்ளே பண்ற மாதிரி தான் சார் இருக்கு. பார்வதிக்கு ஒண்ணுனா கமருதீன் முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
நன்றி, உட்காரு.
லவ்வா?
ஊரே சிரிச்சு போச்சுப்பா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு.
பார்வதியை தான் சொல்லுவேன். Because வந்து அவங்க ரெண்டு ஸ்ட்ராட்டஜியோட வந்தாங்க. ஒன்று வந்து அந்த கேயோஸ் பண்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னோட ஸ்ட்ராட்டஜி இதுதான், எங்கே போனாலும் வந்து ஸ்பாட்லைட் வேணும்னா ஒரு சண்டை போட்டு விடணும் அப்படின்றது, அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த ஒரு இந்த கமருதீன் கூட ஒரு ட்ராக், அது வந்து அதுவும் அவங்க ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. அது வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா அப்படின்னு அவங்க என்கிட்டயே வந்து பேசியிருக்காங்க. ஸோ
கமருதீன்,
நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
சார்,
இந்த லிவிங் ரூம்ல உட்காந்து இதெல்லாம் பண்ணாதீங்க, பேசும்போது பண்ணாதீங்கன்னு எத்தனை நாளாக சொல்கிறேன். இன்னொருத்தங்க திருந்தலைன்னு சொல்கிறீங்களே, இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திருத்திக்கலையே, இது என்னது?
ஸோ இதுக்கு மேலே அவங்களுக்கு இங்கே பண்ணுறதுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால பார்வதி.
நன்றி. ஓகே, எத்தனை நாள் ஆச்சு?
77.
77 ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்னும் ஒருத்தர் இருக்கு.
இன்னும் ஒருத்தர் வந்து அவர் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. யாருன்னு பார்த்துடலாமா?
அப்படியா?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் தலைவா.
ஆதிரை,
அந்த நேரம் வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்த மாதிரி இருந்துச்சு. வந்த மகாலட்சுமியை வேணான்னு சொல்றீங்களே, ஏதாவது கணக்கு எழுத வச்சுக்கோங்க. ஐயோ போவானான்னு சொல்லுங்களேன்.
எனக்கு புரியல, இந்த மக்களுக்கு இதுக்கு மேலே என்னதான் பண்ணணும். நான் வந்து அவ்வளோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன் கேம்ஸுக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா விளையாடிருக்கேன். என்னதான் வேணும் இவங்களுக்குன்னு எனக்கு தெரியல.
இல்ல, நானு கனி பாரு.
இதுதான் உள்ள நம்ம வந்து பண்ணுவோம்.
பாரு, கரெக்டாக பார்த்து மாட்டி கொடுத்துருக்காரு.
இந்த மூணு பேர்ல யாரு அந்த லக் பேஸ்ட்ல யார் வராங்களோ அவங்க வந்து We'll do the same thing.
We'll do the same thing.
ஆமா.
சரி.
ப்ளீஸ் டாஸ்க் முடிச்சுட்டு போகணும்னு நினைச்சேன்.
ஓகே.
எனக்கு சீரியஸாவே தெரியல, சத்தியமா அம்மா வெறுப்பாகுது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே பெரிய விஷயம் இருக்கு. கமான்.
சரி வாங்க, முடிஞ்சு.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு தன்னிச்சையா முடிவு பண்ணி சொல்லுங்க.
Okay Bigg Boss.
நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன்.
வேணாம்.
இல்லை, நான் பேசிடுறேன் ஒரு வாட்டி. எனக்கு அக்கா
இது ஆதிரையோட moment Kamarudin. It's a choice.
அக்கா பசங்களுக்கு
பார்வதிக்கு கொடுக்க.
ஏய்.
Thank you so much. Thank you, really means a lot.
அம்மா வந்தா ஜாலியா இருக்கும். அழாத, அழாத, அழாத.
In my entire life, I never forget.
ஏய், அழாதடி. எதுக்கு அழுகாதடி.
Forget this in my entire life.
No No problem.
Forget this.
அம்மா வந்தா என்ஜாய் பண்ண நான் கேட்டேன்னு சொல்றேன் அம்மா.
ஆதிரை, போன முறை உங்களுக்கு சொன்னதுதான், எண்ணம் போல் வாழ்க்கை.
நீ எதுவும் பண்ணல, நடிக்காதடா டேய்.
எண்ணம் போல் தான் வாழ்க்கை. Believe in yourself. நீங்க ஒரு திறமையான பெண். அது முதல்ல நீங்க நம்புங்க. இந்த உலகம் உங்களை பின்தொடரும்.
Sure, Bigg Boss. Thank you so much, Bigg Boss. I miss you. I miss you.
I miss you too, Aathirai.
மான்னு சொல்லுங்க பிக் பாஸ். எல்லாரையும் சொல்லியிருக்கீங்க நீங்க.
சரி, அதுமா.
Bigg Boss.
இந்த வழி வரலாம். And I will see you soon.
Sure, Bigg Boss.
O, public இருக்காங்களா?
Hi Arora, பாத்துக்கோ திவ்யா.
வெளியே வந்து ஒரு டீச்சர் வைவா 60 எவ்வளோ? 67?
72.
72வா? அப்போ ஓகே தான்.